நெல்லை மாவட்டம் பாபநாசம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள பகுதியைச் சேர்ந்த மக்கள் மற்றும் மாடுகளை தாக்கிய சிறுத்தையை பிடிப்பதற்காக அந்த இரு பகுதிகளிலும் வனத்துறையினர் சார்பாக வைக்கப்பட்டிருந்த கூண்டில் சிறுத்தை சிக்கியதை தொடர்ந்து அந்த சிறுத்தையை வனத்துறையினர் அப்பர் கோதையார் வனப்பகுதியில் பத்திரமாக விட்டனர். இந்நிலையில் மேலும் சிறுத்தை நடமாட்டம் உள்ளதாக கூறப்பட்டதால் வேம்பையாபுரம் பகுதியில் வனத்துறையினர் சார்பாக மீண்டும் 3 கூண்டுகள் வைக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது அணவன் குடியிருப்பு பகுதியில் வைக்கப்பட்டிருந்த கூண்டு ஒன்றில் மீண்டும் ஒரு சிறுத்தை சிக்கியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கஞ்சாநகரம் கிராமத்தில் புனித அந்தோணியார் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் 28ஆம் ஆண்டு திருவிழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு ஆத்துக்குடி பங்கு தந்தை மரியதாஸ் அடிகளார் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து மின் ஒளியில் அலங்கரிக்கப்பட்ட 3 திருத்தேர்களில் புனித மேரி மாதா, புனித அந்தோணியார் மற்றும் புனித சமுன்சு சொரூபங்கள் தனித்தனியே எழுந்தருளச் செய்யப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. வீடுகள் தோறும் பொதுமக்கள் மெழுகுவர்த்தி மாலை வழங்கி வழிபாடு செய்தனர். தரங்கம்பாடி அருகே பொறையாறில் மிகவும் பழமையான குமரன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் 108ஆம் ஆண்டு வைகாசி விசாக பெருவிழாவை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக வைகாசி விசாக பெருவிழா திருக்கல்யாண உற்சவத்தை முன்னிட்டு குமரப்பெருமான் வள்ளி தெய்வானை சிறப்பு அலங்காரம் ஊஞ்சல் வெள்ளாக்கில் எழுந்தருள செய்து ஹோமம் வளர்க்கப்பட்டு திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்கள். நெல்லை மாநகராட்சி பகுதிகளில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு கட்ட பணிகள் நடைபெற்று முடிந்து திறப்பு விழா கண்ட நிலையில் தாமிரபரணி ஆற்றினை அழகுபடுத்தும் திட்டத்தின் கீழ் ரூபாய் 11.50 கோடி மதிப்பீட்டில் கொக்கிரகுளம் தாமிரபரணி ஆற்றங்கரையோரம் அழகுபடுத்தும் பணி நடைபெற்று வந்த நிலையில் சமீபத்தில் கனமழையின் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் அப்பணியில் தொய்வு ஏற்பட்டது. மீண்டும் அந்த பணிகளை தொடர்ந்து முடித்திட நெல்லை மாநகராட்சி ஆணையாளர் தாக்கரே சுபம் ஞானதேவராவ் தாமிரபரணி ஆற்றை அழகுபடுத்தும் பணியினை தொடர்ந்து நடத்திட அந்த பணிகள் நடந்த இடத்தினை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தமிழகம் முழுவதும் கோடை மழை தற்போது வெளுத்து வாங்கி வரும் நிலையில் கரூர் மாவட்டத்திலும் அதிகப்படியான மழை பெய்து வருகிறது. அந்த வகையில் கரூர் கிருஷ்ணாபுரம் சட்டமன்ற தொகுதி வெள்ளியணை ஊராட்சிக்குட்பட்ட குமாரபாளையம் மருதம்பட்டி பகுதியில் வெள்ள நீர் சூழ்ந்ததால் அப்பகுதி முழுவதும் மின்சாரம் துண்டிப்பு செய்யப்பட்டு மக்கள் அனைவரும் அப்பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தங்க வைத்து உணவு அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அப்பகுதியினை சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி நேரில் சென்று பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து வரும் நிலையில் சேதமடைந்த பகுதியையும் நேரில் சென்று பார்வையிட்டார். கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் தனியார் பள்ளி குழந்தைகளை அழைத்து வர பயன்படுத்தும் பேருந்துகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய தமிழக அரசு வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த வடமங்கலத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டார போக்குவரத்து அலுவலக எல்லைக்குட்பட்ட 24 தனியார் பள்ளிகளில் மாணவர்களை அழைத்துச் செல்ல பயன்படுத்தும் 201 பள்ளி பேருந்துகளை ஆய்வு செய்யும் பணி இன்று நடைபெற்றது. ஆய்வின் போது பேருந்துகளின் தரம், வேக கட்டுப்பாட்டு கருவி, அவசர கால வழி கதவுகள், முதல் உதவி பெட்டி மற்றும் பேருந்துகளில் ஆவணங்களை நேரில் பார்வையிட்டு தீவிர ஆய்வு மேற்கொண்டு 20 பள்ளி பேருந்துகளை நிராகரித்தனர்.
ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடிய பொதுமக்கள் மீது துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடைபெற்று 6 ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு தூத்துக்குடி திரேஸ்புரத்தில் பலியானவர்களின் திருவுருவ படத்திற்கு மீனவர்கள், வியாபாரிகள், வழக்கறிஞர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் ஆகியோர் ஒன்றிணைந்து வீர வணக்கம் செலுத்தியதுடன் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் முத்துப்பாலுடைய ஐயனார் கோவில் குதிரை எடுப்பு விழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. இதில் 12 மாவட்டங்களிலிருந்து 42 ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கு பெற்றன. இதில் பெரிய மாடு, நடுமாடு, சிறிய மாடு என 3 பிரிவாக நடத்தப்பட்ட இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளருக்கு ரொக்கப்பரிசு வழங்கப்பட்டது. மேலும் பந்தயம் நடைபெற்ற அரிமளம் ராயவரம் சாலையில் இருபுறமும் திரளான ரசிகர்கள் வந்திருந்து பந்தயத்தை கண்டு ரசித்தனர். திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு மலைக்கோவிலில் உற்சவர் சண்முகருக்கு 1008 தங்க வில்வ இலை மாலை அணிவிக்கப்பட்டது. சண்முகர் ஆறுமுகம் கொண்டவர் என்பதால் அவருக்கு சிறப்பு 308 அபிஷேகங்கள் செய்யப்பட்டு திருஸ்தி 308 சிறப்பு அர்ச்சனை நடைபெற்றது. அப்போது கடல் அளவில் வந்திருந்த கூட்டம் அரோகரா அரோகரா என்று முழங்கினர். திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனமும் செய்தனர். திரளான பக்தர்கள் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இறுதியில் திருக்கோவில் சார்பில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை நகரில் உள்ள பல்வேறு பழ மண்டிகளில் மாம்பழங்கள் மற்றும் வாழைப்பழங்கள் செயற்கையாக பழுக்க வைக்கப்படுவதாக மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரி ராமகிருஷ்ணனுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் இன்று காலை முதல் தேரடி வீதி, திருமஞ்சன கோபுர வீதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் 4 உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் திருமஞ்சன கோபுர வீதியில் உள்ள பழமண்டியில் எத்தனால் சொல்யூஷன் பயன்படுத்தி வாழைப்பழங்கள் பழுக்க வைக்கப்படுவதை கண்டறிந்தனர். குறிப்பாக இதுபோன்ற பழங்கள் பழுக்க வைக்கப்படுவதால் இதனை உட்கொள்ளும் போது வயிறு உபாதைகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுவதாக உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர். கோவை சுகுணாபுரம் மைல்கல் பகுதியில் பழமை வாய்ந்த சக்திமிக்க அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் திருக்கோவில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று ஸ்ரீ சக்தி கரகம் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் தேர்பவனி நடைபெற்றது. இந்த விழாவில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani கலந்து கொண்டு அருள்மிகு தேர்பவனியை துவக்கி வைத்தார். மேலும் இளைஞர்களின் சிலம்பாட்டம், வான வேடிக்கை என்ற திருவிழா களை கட்டி வருவதால் கோவை சுகுணாபுரம் பகுதி முழுவதும் விழா கோலம் பூண்டுள்ளது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலை ஈஞ்சம்பாக்கத்தில் தனியார் கேளிக்கை பூங்காவில் கோடை வெயிலில் சென்னையில் ஒரு குளிர் பிரதேசம் போல் ஸ்னோ கிங்டம் அமைக்கப்பட்டுள்ளது. சுமார் 14,000 சதுர அடி பரப்பளவில் -8 டிகிரி நிலையில் உறைய வைக்கப்பட்ட பனி துகள்களில் மக்கள் குளிர்ச்சியாக 45 நிமிடம் செலவிடும் வகையில் தினமும் காலை முதல் மாலை வரை செயல்படுகிறது. இங்கு சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் என தனித்தனி டிக்கெட் வழங்கப்படுகிறது.
இது சென்னை ஸ்னோ கிங்டம். இங்கே இது இப்போ ஸ்டார்ட் பண்ணி 9 வருஷம் ஆயிடுச்சு. இந்த முந்தா நாள் தான் 9 வருஷம் முடிஞ்சாச்சு.
இங்கே என்னென்னா நிறைய ஆளுங்கள் வருது. வெக்கேஷன் டைம் ஆயிடுச்சுன்னா நிறைய ஆளுங்கள் வரும். அப்புறம் ஸ்கூல் புக்கிங்கு அது இதெல்லாம் நிறைய பேர் வரும். நிறைய கஸ்டமர்ஸ் நிறைய வந்துட்டு நல்ல பாசிட்டிவான நல்ல கமெண்ட்டுகளை தான் எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறது. இப்போ மீடியாவில் தெரிஞ்சு நீங்கள் எல்லோரும் வந்து இது கேட்கறதுக்கு எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகே பண்பொழியில் உள்ள பிரசித்தி பெற்ற திருமலை குமாரசுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் வருஷாபிஷேகம் விழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான வருஷாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக பல வகையான பூஜைகள் நடத்தப்பட்ட பின்னர் திருமலை குமரனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் 108 சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவில் மூலவர் விமானத்தில் உள்ள கலசத்திற்கு புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகம் நடத்தினார். காரைக்குடி அருகே உள்ள நெசவாளர் காலனியில் அமைந்துள்ள மிக பழமையான ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் 45ஆம் ஆண்டு வைகாசி பொங்கல் மற்றும் கரக உற்சவ திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. மலை தெய்வங்களாக கருதி சிறு பெண் குழந்தைகள் தெய்வமாக நினைத்து அவர்களை வழிபாடு செய்த பின் சாமுண்டி கரகம் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வந்தது. கரகத்துக்கு முன்னதாக சிறுவர்கள், இளைஞர்கள் தங்கள் உடலில் கத்தி போட்டு கரகத்தை அழைத்து வந்த நிலையில் வழிநெடுகிலும் அம்மணி பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அணையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை முதல் வினாடிக்கு 500 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் கோதை ஆற்றில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் குமரியின் குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் சுற்றுலா பயணிகள் குளிக்க பேரூராட்சி நிர்வாகம் சார்பாக தடை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 2014 மற்றும் 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பிரதமர் நரேந்திர மோடி அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை, காவிரியில் தமிழகத்தின் தண்ணீர் உரிமையை பெறுதல், மேகதாது அணை கட்டுவதை தடுத்து நிறுத்துதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் சென்னை செல்ல இருந்த விவசாயிகளை காவல்துறையினர் கைது செய்து உறையூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இதனை கண்டித்து உறையூர் CSI மருத்துவமனை எதிரே உள்ள செல்போன் டவர் மீது ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பதற்றம் காணப்பட்டது.